2 முறையில 4 முறையில 400 முறை வந்தாலும் அமித்ஷாவால் மோடியால் தமிழகத்தில் எந்தவித மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாது. பிஜேபி கூட இருக்க அதிமுகவும் திரைமறைவில் ஒளிந்து கொண்டு பிஜேபியுடைய அஜெண்டாஸ், பிஜேபியுடைய திட்டங்கள் நிறைவேற்ற முயற்சி பண்றாங்க. தமிழ்நாட்டு மக்கள் தக்க பதிலடி கொடுப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி இதை பேசும்போது பொள்ளாச்சி சம்பவத்தை பேசிட்டு எல்லாத்தையும் பேசணும். அவங்களுக்கு எது வசதியோ மோடிக்கு, எலெக்ஷன் கமிஷனுக்கு, எலெக்ஷன் கமிஷன் யாரால் இயங்குகிறது என்று தெரியும், யாரால் இயக்கப்படுகிறது என்று தெரியும். அவங்க என்ன சொல்றாங்களோ அதை எலெக்ஷன் கமிஷன் செய்யும். இண்டிபெண்டா எலெக்ஷன் கமிஷன் இயங்குவதற்கு வாய்ப்பில்லை. இதுதான் பீகார்ல பார்த்தோம், மகாராஷ்டிரால பார்த்தோம், ஹரியானால பார்த்தோம், டெல்லியில பார்த்தோம், எல்லா மாநிலங்களையும் பார்த்தோம் எலெக்ஷன் கமிஷன் எப்படி செயல்படுறாங்கன்னுட்டு. எங்க கார்கேஜி ராகுல்ஜி சொன்னதான் ஞாபகம் வருது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் யார் யாரெல்லாம் தேர்தல் ஆணையத்தில் இப்படி செயல்படுறாங்களோ அவங்களை வழக்கு தொடர்ந்து அதற்குரிய தண்டனையை வாங்கி தருவோம்னு சொன்னாங்க டெல்லியில ராம்லீலா மைதானில். அதுதான் அவர்களுக்கு பதில். ஆகவே தேர்தல் ஆணையம் திறந்த மனதுடன் டிரான்ஸ்பரன்சி எலெக்ஷன் கமிஷன் அப்படி செயல்பட வேண்டும். அதுதான் எதிர்பார்க்கிறாங்க நாட்டு மக்கள். இல்லைன்னா நாட்டு மக்கள் நம்பிக்கை போயிடும்.
திமுகவிடம் ராஜ்யசபா கேட்பீங்களா? அதுக்கு வாய்ப்பு
அது சரி, நான் election purview our high command AICC அவங்க என்ன டிசைட் பண்றாங்களோ அதான்.
காங்கிரஸ் கேட்குது.
Okay, right,
இருந்தாலும் கூட்டணி கட்சிகள் முயற்சி பண்றாங்க அப்படின்றதான் வந்து ராஜ்யசபா கேட்டுருக்காங்க. ஆல்ரெடி ஹைகமாண்ட்ல பேசியிருக்காங்களா, எப்படி இருக்கு? ஏன்னா ஈரோடு கிழக்கு நீங்க ஆல்ரெடி விட்டு கொடுத்துருக்கீங்க திமுக.
சரி, ஓகே. அந்த நல்ல செய்தி வரும்போது உங்ககிட்ட பகிர்ந்துக்கும். உங்ககிட்ட சொல்லாம நாங்கள் எங்க போறோம்? 4வது தூண் நீங்க தான், உங்களுக்கு தெரியாம எதுவும் நடக்காது. 3 தூண் இருக்கும், உங்க தூண் இல்லைன்னா கீழே விழுந்துரும். அதனால உங்ககிட்ட சொல்லுவோம். Thank you.
Sir, அப்போ திமுகவோட உறுதியான பேச்சுவார்த்தை என்னைக்கு சார் தொடங்கும்?
உங்ககிட்ட சொல்லிட்டு தான் தொடங்கும், உங்ககிட்ட சொல்லாம தொடங்க மாட்டோம்.
இல்ல, 22ஆம் தேதி நடக்குமா சார்? அன்னைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க.
நடக்கும், நடக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். கண்டிப்பா நடக்கும், நீங்களும் நம்புங்க.
சார், பிரதமரும் அமித்ஷாவும் அடிக்கடி தமிழகம் அடுத்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. உங்க தலைமையில இருந்து யாரெல்லாம் அடுத்து வர போறாங்க சார்? ராகுல் காந்தி சார் வரதுக்கு வாய்ப்பு?
மோடி அவர்களுக்கும் அமித்ஷாவுல பயம் இருக்கு, ஏதாவது தமிழ்நாட்டில் போயிட்டு ஒரு மாற்றத்தை ஏற்ப முயற்சி பண்றாங்க. 2 முறையில 4 முறையில 400 முறை வந்தாலும் அமித்ஷாவால் மோடியால் தமிழகத்தில் எந்தவித மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாது. தமிழ்நாடு மண் பாஜக-ஆர்எஸ்எஸ்-க்கு உரிய மண் இல்லை. இது சமூக நீதிக்கான மண், விழிப்புணர்வு உள்ள மண். தமிழ்நாட்டு வாக்காளர்கள், தமிழ்நாட்டு மக்கள் புத்திசாலிகள். அவ்வளவு எளிதாக பிஜேபி ஏமாற்ற முடியாது. பிஜேபி கூட இருக்க அதிமுகவும் திரைமறைவில் ஒளிந்து கொண்டு பிஜேபியுடைய அஜெண்டாஸ், பிஜேபியுடைய திட்டங்கள் நிறைவேற்ற முயற்சி பண்றாங்க. தமிழ்நாட்டு மக்கள் தக்க பதிலடி கொடுப்பாங்க.
சார், அப்போ பேச்சுவார்த்தைக்கு
திமுக ஆட்சியில 6999 சிறுமிகள் வன்கொடுமைக்குள்ளாக்கப்பட்டிருக்காங்கன்னு எடப்பாடி பழனிசாமி பொதுக்கூட்டத்தில் பேசும்பொழுது சொல்லியிருந்தார், பிரச்சாரத்துல பேசும்பொழுது.
எது எதுமா என்ன சொல்றாரு?
சிறுமிகள் 6999 பேர் வன்கொடுமைக்குள்ளாக்கப்பட்டிருக்காங்க.
திமுக ஆட்சியில இருக்கும். இந்த ஒரு பிரச்சாரம்.
எடப்பாடி பழனிசாமி இதை பேசும்போது பொள்ளாச்சி சம்பவத்தை பேசிட்டு எல்லாத்தையும் பேசணும். பொள்ளாச்சியில என்ன நடந்தது, பொள்ளாச்சியில பெண்கள் எப்படி வன்புணர்வுக்கு ஆளானாங்க, இதை செய்தது யார், எத்தனை அதிமுக காரர்கள் கைது செய்யப்பட்டாங்க, அவர்கள் என்ன பொறுப்புல இருந்தாங்க, இதையெல்லாம் எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு, பொள்ளாச்சி சம்பவத்தை சொல்லிட்டு, வாச்சாத்தி சம்பவத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் பேச சொல்லுங்க.
சார், முதலமைச்சர் இன்னைக்கு காலையில சந்திச்சிருக்காரு.
ஓகே,
தனிப்பட்ட எதுவாக இருந்தாலும்.
அது தனிப்பட்ட முறையில்.
சார், தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைக்கு வேணுகோபால் சார் வருவாருங்களா?
வேணுகோபால் சார் ஏன் வர்றாரு? இந்த கமிட்டி சேர்மன் கிரீஷ் சோடங்கர்ஜி, இவர் தலைமையில நாங்க பேசுவோம். ஓகே,
சிஎம் பார்க்கறதுக்கு ஏதாவது முயற்சிகள் ஏதாவது?
தேவையே இல்லைங்க, எல்லாம் ஸ்மூத்தா போயிட்டு இருக்கு, விடுங்க. Okay, thank you.